இன்றைக்கு அநேக பெற்றோர் பிள்ளைகளின் படிப்புகளுக்கு செலவழிக்கிற நேரமும் பணமும் எவ்வளோ அதிகமா இருக்குது. ஆனால் பிள்ளைகளுடைய ரட்சிப்பை குறித்தோ கருத்தற்றவர்களா இருக்கிறோம். பிள்ளை சர்ச்சுக்கு வரலன்னா வீட்டில் விட்டுட்டு வந்துடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. Fathers should be so strict. நீ சர்ச்சுக்கு வந்துதான் ஆகணும், ஞாயிற்றுக்கிழமையில வீட்டில் உட்கார்ந்து தூங்குற பழக்கம்லாம் இருக்கக்கூடாது என்று பிள்ளைகளை இழுத்து கொண்டு வர வேண்டும். என்ன ஆனாலும் சரி, குடும்பமாக தான் ஆலயத்திற்கு போகணும். இந்த பிரின்சிபிளை உங்க ஃபேமிலியில ஃபாலோ பண்ணாதான் நீங்க விசுவாச குடும்பத்தார். ஹல்லேலூயா. என்ன குடும்பத்தார்? மோசே சொன்னார் அல்லவா, நாங்கள் ஆராதிக்க போகும் பொழுது நீங்க மட்டும் போங்க அப்படின்னு பார்வோன் சொன்னார். இல்லை இல்லை இல்லை, நாங்க போவோம், எங்க பிள்ளைங்க வருவாங்க, எங்க ஆடு மாடுகள் வரும், ஒரே ஒரு சின்ன பொருளை கூட நாங்க என்ன செஞ்சுட்டு போக மாட்டோம், விட்டுட்டு போக மாட்டோம். விசுவாச குடும்பத்தாரே, விசுவாச குடும்பத்தாரே, நீங்கள் பிழைத்து இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்றால் நீங்களும் உங்கள் குடும்பமும் முழுவதுமாய் இரட்சகரை ஏற்றிருக்க வேண்டும்.